பாலசரோட படத்துல அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சிருதே ஒரு பெரிய பெரிய விஷயம் எனக்கு. ஸ்டார்டிங்ல நான் கொஞ்சம் பயந்துட்டேன், இது ஒர்க் அவுட் ஆகுமா, எனக்கு அந்த அது பண்ண முடியுமா, அது அந்த ஒரு டவுட் இருந்துச்சு.
முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. When you realised okay we can அப்படின்னு சொல்லிட்டு.
படம் பார்க்கறதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஓகே சரி காமெடி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நான் கூட பண்ணிருக்கேன்.
பார்க்கலாம். ஆயிடும்.
ஏன்னா எனக்கு என்னோட கேரக்டர் மட்டும் தான் தெரியும். அருண் விஜய் சாரோட கேரக்டர் பத்தி ஒரு லைன் தெரியும் எனக்கு. ஓகே இப்படி இருப்பான், கோவம் இருக்கு அவங்களுக்கு, மூக்கு முன்னாடி தான் கோவம் வரும், அது எல்லாமே தெரியும். ஸோ அது ரெண்டும் வச்சுட்டு நீங்க பாலா சார் கிட்ட பேசிட்டு, அப்போ அருண் சார் ஆன் செட்ல வரும்போது ஓகே சரி இந்த மாதிரி இங்க பாருங்க இந்த கெட்டப்ல இருப்பாங்க எப்பயும். ஸோ ஓகே இந்த மாதிரி ஒரு பையன் லவ் பண்றேன்னா அதுக்கு ஒரு சார் கூட அவங்க படம் எப்படி இருக்கு அப்படிதான். You have to dig in and find the reasons எதுக்கு இந்த பையன் இப்படி பண்றாங்கன்னு நாங்க யோசிப்பேன். இப்போ vanangaan பார்க்கும்போது கோட்டி எதுக்கு அப்படி பண்றான், why didn't he speak அப்படி எல்லாம் ஒரு வரும்ல எதுக்கு அந்த மாதிரி பாலசருக்கு நிறைய he has lot of layers in him and there will be reasons for his actions.
ம். பண்றாங்க. ஓகே. முகிலின் மேலே பகலில் தோன்றும் நிலவு நீதானே.
மேலே படலில் தோன்றும் நிலவு நீதானே,
And once again. முகிலின் மேலே பகலில் தோன்றும் நிலவு நீதானே.
முகிலின் மேலே படலில் தோன்றும் இளையோ நீதானே.
vanangaan படம் வந்து பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த படத்துடைய ஹீரோயின் ரோஷினி பிரகாஷ் அவர்கள் இருக்காங்க. Hello ma'am. Hi.
Hi, வணக்கம்.
So Bala sir படத்தில் ஹீரோயின் ஃபஸ்ட்டு அது எவ்வளோ ஸ்பெஷல் உங்களுக்கு, அது சொல்லுங்கள்.
நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டீங்க ஸ்பெஷல்னு, அவ்வளோதான்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் ரொம்ப ஸ்பெஷல்.
ரொம்ப ஸ்பெஷல் அது.
ஓகே.
பாலசரோட அது ஒரு டேக் தானே, அது ஒரு பிராண்ட் தான். இப்போ நான் எங்கே போனாலும் நான் பாலசர் படத்தில் ஆக்ட் பண்ணியிருக்கேன்னா அது ஓகே சரி இவங்க கொஞ்சம் நடிக்கிறதுக்கு வரும் மாதிரி யோசிச்சுட்டு பேசுவாங்க. So it's a very big honour.
What are the feedbacks ma'am after the film? இப்போ ஆஃப்டர் பொங்கல் நல்ல vanangaan பொங்கல்னு சொல்லிட்டு இருக்காங்க. So what are the feedbacks you are getting?
ரொம்ப ஓவர்வெல்மிங் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இப்போ நிறைய பேர் அந்த காமெடி நல்லா வந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வேற வேற மாதிரி கெட்டப்ஸ் இருக்கு இந்த படத்துல எனக்கு.
இந்த மாதிரி
ஸோ அந்த கெட்டப்ஸ் பத்தி, பாடி லாங்குவேஜ், மேஜர்லி படம் பத்தி பேசும்போது இங்க எல்லா ஆக்டர்ஸும் நல்லா பண்ணிருக்காங்க அந்த மாதிரி ஒரு ஒப்பீனியன் வந்திருக்கு. ஸோ அதுக்காக யார் யார் பார்த்துருக்காங்களுக்கு நன்றி சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க கொடுத்த இந்த ரிவ்யூஸ் தான் நமக்கு எல்லாம் அந்த சப்போர்ட் பூஸ்ட் வரும், அந்த கான்ஃபிடன்ஸ் வரும்.
சப்போர்ட் எவ்ரி திங் இந்த மாதிரி.
ஆமா,
நைஸ் மேம். மேம் நீங்கள் சொன்னீங்க படத்தில் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச இந்த காமெடின்ற அந்த விஷயம் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. So how it worked actually?
Actually நான் இதுக்கு முன்னாடி எப்பயும் அந்த காமெடி acting பண்ணவே இல்லை.
Track பண்ணதே இல்லை நீங்கள்.
ட்ராக் அந்த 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 போர்ஷன் வரதே இல்லை எனக்கு. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் படம் அந்த மாதிரி ஒரு அது எனக்கு பாலசரோட படத்துல அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கிடைச்சிருதே ஒரு பெரிய பெரிய விஷயம் எனக்கு. ஸ்டார்டிங்ல நான் கொஞ்சம் பயந்துட்டேன், இது ஒர்க் அவுட் ஆகுமா, எனக்கு அந்த அது பண்ண முடியுமா, அது அந்த ஒரு டவுட் இருந்துச்சு.
முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. When you Realised okay we can அப்படின்னு சொல்லிட்டு.
படம் பார்க்கறதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஓகே சரி காமெடி ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, நான் கூட பண்ணிருக்கேன்.
பார்க்கலாம்.
ஏன்னா அங்க பண்ணும்போது ஓகே சார் ஓகே சொல்லிருக்காங்க.
ஆ.
ஸோ ஓகே சரி சாருக்கு பிடிச்சிருக்கு அது மட்டும் தெரியும். ஆனா அது படத்துல அது கன்வே ஆகுமா இல்ல, ஆமா அது ஆடியன்ஸுக்கு அது கிளிக் ஆகுமா இல்ல அது தெரியாதே.
வொர்க் அவுட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா
ஆஃப்டர் the movie பார்த்ததுக்கு அப்புறமா now okay fine எல்லாமே வொர்க் அவுட் ஆயிடுச்சு சூப்பர் அப்படின்னு.
ஆயிடுச்சு. ஆமா,
ஃபைன். ஏன்னா நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, பிதாமகன் மூவி டெஃபினட்டா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த படத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, எப்பயுமே பாலா சாரோட மூவில வந்து ஃபீமேலோட அந்த ரோல் வந்து செம்மையா வொர்க் அவுட் ஆகும்.
100%.
ஐ மீன் ஈவென்ட் ஐ மீன் என்ன சொல்றது? ஒரு அவார்ட் லெவலுக்கு அது கொண்டு போகும். ஸோ நீங்க anything expecting from your side டெஃபினட்டா வந்து
I was just இந்த படம் எனக்கு என்னோட கேரக்டர் சொல்லும் போதே எனக்கு ஃபர்ஸ்ட் வந்தது லைலா கேரக்டர் என் மைண்ட்ல.
லைலா கேரக்டர்.
ஓகே சரி சரி, அதுவும் என்ன பேக் எண்ட்ல அது வச்சுட்டு சரி அவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க அண்ட் ஆல்ரெடி பாலா சார் இந்த ஃப்ளேவர் காட்டியிருக்காங்க. ஸோ நான் இது தாண்டி என்ன கொடுக்க முடியும் அந்த தாட் ப்ராசஸ்ல இருந்துட்டேன். எனக்கு ஆல்ரெடி அவார்ட் கிடைச்சிச்சுங்க. இங்க ஆல்ரெடி ஆடியன்ஸ் எல்லாருமே இல்ல சீரியஸா சொல்றேன்.
வாவ்! ஆடியன்ஸ் ஆஹா! அடடடடடா! Okay. Yes.
ஏன்னா இதுதான் இப்போ ஆடியன்ஸ் ஒரு வாட்டி நீங்க நல்லா பண்ணிருக்கேன்னு சொன்னா அடுத்த, ஆமா எக்ஸாக்ட்லி, எனக்கு அந்த வேலிடேஷன் தான் வேணும் நமக்கு.
That is the best award.
Got it.
Okay ma'am. Arun Vijay சார பத்தி கண்டிப்பா கேட்டாகணும். அண்ட் உங்களுக்கும் அருண் விஜய் சாருக்கும் அந்த படத்துல ஃபுல்லா வொர்க் அவுட் ஆன அந்த கெமிஸ்ட்ரி.
அது பாலா சாரோட மேஜிக் தான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா எனக்கு என்னோட கேரக்டர் மட்டும் தான் தெரியும். அருண் விஜய் சாரோட கேரக்டர் பத்தி ஒரு லைன் தெரியும் எனக்கு. ஓகே இப்படி இருப்பான், கொஞ்சம் கோவம் இருக்கு அவங்களுக்கு, மூக்கு முன்னாடி தான் கோவம் வரும், அது எல்லாமே தெரியும். ஸோ அது ரெண்டும் வச்சுட்டு நீங்க பாலா சார் கிட்ட பேசிட்டு அப்போ அருண் சார் ஆன் செட்ல வரும்போது ஓகே சரி இந்த மாதிரி இங்க பாருங்க இந்த கெட்டப்ல இருப்பாங்க எப்பயும். ஸோ ஓகே இந்த மாதிரி ஒரு பையன் லவ் பண்றேன்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
ஸோ பேக் எண்ட்ல நானே ஒரு ஸ்டோரி வச்சுட்டு சார் கிட்ட பேசி இப்படி இப்படி இதுதான் ரீசன், சின்ன வயசுல இருந்து தெரியும் அப்படி வச்சுட்டு பண்ணிட்டோம்.
இந்த மாதிரி.
So it was very easy and even he is supported a lot.
okay. Supported.
ஆமா,
எதுக்கு நான் சொன்னேன்னா வந்து இப்ப இருக்கிற மாடர்ன் டே லைஃப்ல வந்து நீங்க நார்மலா டயலாக் பேசினாலே கேர்ள் ஃபிரெண்ட் கிட்டயோ, பாய் ஃபிரெண்ட் கிட்டயோ அது கன்வே ஆக மாட்டேங்குது. ஃபுல்லா டெஃப் அண்ட் டம்மாவே இருந்து உங்க கெமிஸ்ட்ரி வொர்க் அவுட் ஆயிருக்குன்னும் போது full credits goes to the actors and the director definitely.
<laughs> thank you so much. அதுதான் பாலசரோட விஷன். அப்போ அதுக்கு நாங்க அவங்களுக்கு ஏத்த மாதிரி நாங்க கொஞ்சம் ஆக்ட் பண்ணிட்டோம். ஸோ அது hope yeah luckily it work.
Worked everything. Yes, definitely it worked actually.
Yeah,
And ma'am, உங்க music director G Prakash sir. So உங்களுக்கு ஜிவி பிரகாஷ் சார் கண்டிப்பா டெஃபினட்டா புடிச்சிருக்கும். So which is your favourite song in GV Prakash சாரோட?
<laughs> I will tell you favourite song in my film right now.
In film, okay.
ஏன்னா GV Prakash சாரோட I can't pick one of his songs you know, but now அதுதான் சொல்றேன்.
Any one song? Ah, okay.
நம்ம படத்துல முகில் மேலே ஐ ரொம்ப பிடிக்கும்.
முகில் மேலே ரொம்ப பிடிக்கும்.
அது it's very soft. அது எங்க கேட்டாலும் it gives you that ஒரு பிளசன்ட் ஃபீலிங் கொடுக்கும். So he is one talented person and the way he is worked, acting இருக்கட்டும், மியூசிக் இருக்கட்டும், and every different films he is giving such different variations, genre பண்றாங்க.
Nice, nice.
So it's a great honour to be associated with him for this film.
படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிலிம் மேக்கிங்ல வந்து டெஃபினட்டா சாங் வந்து வைட்டல் ரோல் ப்ளே பண்ணும் டெஃபினட்டா பாலா சாரோடைய மூவில. அண்ட் இதுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரொமான்டிக்கான சாங் ஜிவி சாரோட மியூசிக்ல பெர்ஃபார்ம் பண்ணிருக்கீங்க. So it all worked well. And அடுத்தபடியா டஃபஸ்ட் சீன் இந்த மூவி நான் வந்து இதுக்காக நிறைய வொர்க் பண்ணி பண்ணேன். கேம் அவுட் வெல் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் இன்னொரு சீன்.
நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பண்ணியிருக்கீங்க.
ஓகே.
அந்த ஸ்டார்டிங் விவேகானந்தா கேரக்டர் இருக்கட்டும் அண்ட் சைனீஸ் கெட்டப்.
ம்.
சைனீஸ் கெட்டப்ல பாடி லாங்குவேஜ் ரொம்ப ஒர்க் அவுட் பண்ணிட்டேன்.
நைஸ்.
ஆனால் விவேகானந்தா கெட்டப்ல பாடி லாங்குவேஜ் சேர்ந்து அது ஒரு அவுட்டோர் ஷூட். ஸோ அங்கே நிறையா ஆர்டிஸ்ட் இருக்காங்க. Like there like hundreds of people standing in front. Kanyakumari வெயில் உங்களுக்கே தெரியும்.
கன்னியாகுமரி ரொம்ப வெயிலு. Okay, okay, okay.
ஆமா, அப்போ அது செட் எஸ்டாப்ளிஷ் பண்ணி செட்டில் லொகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணி பண்றதுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு because of the getup எல்லாமே சேர்ந்து.
Okay. அண்ட் மூவில வந்து arun vijay சார் ஃபுல்லாவே நீங்க வந்து சைன் லாங்குவேஜ் ஃபுல்லாவே வொர்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து பிரிப்பரேஷன் டெஃபினட்டா இருந்திருக்கும். எங்களுக்கு வந்து அந்த சாருக்கு வந்து அந்த வொர்க் அவுட் பண்ணி காமிச்சீங்கல்ல, அது எப்படி நீங்க மெனக்கெட்டீங்க? How you prepared actually?
Firstly நமக்கு நீங்க சொல்ல மாதிரி ஒரு சைன் லாங்குவேஜ் டியூட்டர்ஸ் வந்து இருக்காங்க.
ம்.
ஸோ we learn like ஒரு 2 டேஸ் முன்னாடியே வந்து இப்போ நாளைக்கு என்ன சீன் இருக்கும் ஒரு நாள் முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. ஸோ அது ஃபர்ஸ்ட் டைலாக்ஸ் எல்லாம் பார்த்து சரி சரி இதுக்கு இந்த தான் ஆக்ஷன்ஸ் வரணும் அப்படி ஒரு ஸ்கெலிட்டன் வச்சுட்டு நாங்கள் செட்டுக்கு போவோம். அங்கே போகும்போது சாருக்கு, பாலா சாருக்கு அந்த ஆன் ஸ்பாட் ஏதாச்சும் ஒரு இம்ப்ரவைசேஷன் வரும். அந்த இம்ப்ரவைசேஷன் வச்சுட்டு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி பண்ணிட்டோம்.
எப்படி?
அதுதான் that was a majorly thing. But நீங்க சைன் பண்ணுங்க, ஆனா அது கன்வே ஆகணும், அவ்வளவுதான்.
ம்.
நீங்க அது சொல்லும் போதே அது அந்த எமோஷன் கன்வே ஆயிட்டு இது பண்ணிட்டா அது ஓகேன்னா சொன்னாங்க.
கன்வே ஆச்சுன்னா it's okay for me.
ஸோ அது அந்த ஸ்கெலிட்டன் வச்சுட்டு நாங்க ஓகே சைன் டியூட்டர்ஸ் அங்கேயே இருப்பாங்க, இது கரெக்டா இருக்கா இல்ல வேற ஏதாச்சும் ஒரு சைன் பண்ண தப்பா கூடாதுல்ல.
Okay.
So that's what we did.
Ma'am, for example sign லாங்குவேஜ்ல ஒரு ப்ரொபோசல் பண்ணணும்னா எப்படி பண்ணுவீங்க?
எனக்கு நீ பிடிக்கும், உனக்கு தெரியுமா, I love you.
Nice, nice. Okay, fine. நல்லா இருந்துச்சு மேம் ஆக்சுவலி. ஸோ படம் ஃபுல்லா நீங்க வந்து வொர்க் அவுட் பண்ணதுனால ரொம்ப கேஷுவலா பண்ணிட்டீங்க நீங்க. நெறைய இண்டஸ்ட்ரீஸ் பார்த்துட்டீங்க நீங்க. Worked in Kannada, in Telugu, in Tamil. So ஒரு ஒரு இது பிளேஸ்லயும் வந்து டிஃபரண்ட் கைண்ட் ஆஃப் என்ன சொல்றது பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும், பீப்பிள் இருப்பாங்க. How you are seen எல்லாருமே அந்த டைமென்ஷன்ஸ் நீங்க எப்படி பார்க்குறீங்க?
I think that is the beauty of cinema சொல்றேன். இப்போ நாங்க இங்க வனங்கான வச்சுக்கோங்க, நாங்க கன்னியாகுமரியில தான் ஷூட் பண்ணிட்டோம். ஸோ நாங்கள் அங்கே போய் ஒரு 3 டேஸ் முன்னாடி போய் அங்கே கொஞ்சம் அந்த அட்மாஸ்பியர்ல எப்படி இருப்பாங்க அதெல்லாம் பார்த்தோம். ஸோ அங்கே போய் பார்க்கும்போது it's amazing how people, though we are all Indians, though நாங்கள் சவுத் இந்தியன் வந்திருக்கோம், ஒரு சின்ன சின்ன கிராமத்துல ஒரு ஒரு ஃப்ளேவர்ஸ் இருக்கும் அங்கே, அவங்க நடக்கிற மாதிரி சிரிக்கிற மாதிரி அதெல்லாமே. So it is very beautiful to see, to adapt to different body language பண்ணுறதுக்கு it's very nice.
Nice. Ma'am, இந்த பிளாக் அண்ட் டாக்கிள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Have to talk in positive and negative.
ஹா,
Like எனக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ நான் ஒரு 5 நம்ம vanangaan மூவில இருக்கிற ஒரு 5 கேரக்டர்ஸ் நான் சொல்றேன்.
இல்லையே. ம்.
So you have to talk them in positive and negative. For example, நான் ஏதோ ஒரு கேரக்டர் நான் யாராச்சும் நீங்க சொன்னீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்கள பத்தி பாசிட்டிவாவே பேசுவேன்.
oh
செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணுவார், வேற லெவல்ல பண்ணுவார். அவரா அச்சோ காலங்காத்தாலே வர சொல்லுவாரு. ஐயோ 9 o'clockல என்னால முடியாதுப்பா, சோ சாரி.
<laughs>
அந்த மாதிரி you have to tell, ஓகேங்களா? ஸோ அவர் 5 கேரக்டர் சொல்லுவேன். Like he'll
See, I can tell the positives, negatives, I don't know if I can.
not about the whole negative.
And தெரியும், தெரியும்.
ஒரு சில விஷயங்கள் வந்து
I know it is going to be in a fun. Let me see if I can find it.
Yeah, sure, definitely will.
Yeah.
Okay, I start from director Bala sir.
ஒரு எப்படி சொல்றது, நிறைய இருக்கு. ஆனா he is a master class guru. அதுதான் பாசிட்டிவ். அவங்க என்ன செஞ்சாலும் there is a meaning to it behind it. அது அவங்கள படத்தை மாதிரி தான். சார் கூட அவங்க படம் எப்படி இருக்கு அப்படிதான். You have to dig in and find the reasons. எதுக்கு இந்த பையன் இப்படி பண்றாங்க நாங்க யோசிப்பேன். இப்போ vanangaan பார்க்கும்போது கோட்டி எதுக்கு அப்படி பண்றான், why didn't he speak, அப்படி எல்லாம் ஒரு வரும்ல எதுக்கு.
பண்றேன். Okay,
அந்த மாதிரி bala sirக்கு நிறைய he has lot of layers in him and there will be reasons for his actions.
nice.
So it's something that
I will answer ma'am. Second Arun Vijay sir.
he is the most selfless actor I've seen. Hard working, dedication, அது எல்லாரும் சொல்றோம். ஆனா பர்சனலா பார்க்கும்போது he'll always give space. இங்க நீங்க ஒரு கோ ஆக்டராக நீங்க இருக்கிறீங்க, he will never do a scene like where only he has to be seen in the scene. நான் மட்டும் காண அப்படி இல்லை. சீனுக்கு எப்படி வேணும், சார் எப்படி சொல்றாங்க அது கேட்பாங்க. So is a very obedient and a selfless actor.
Nice. Negative.
Negative, he will make us eat a lot of food.
ஓ! உங்கள சாப்பிட வைப்பாரா?
<laughs>
அந்த மாரி பயங்கரமா சாப்பிட்டுருக்கீங்களோ? ஃபுல் ஃபுட் தான். நோ டயட்லாம் அங்க. சார் வந்து ஃபுல்லா, ஏன்னா இந்த மூவி ஃபுல்லா he is not in diet, right?
<laughs> Yeah. No, no.
Because he is a ah.
Even then, though he was not working out, he's eating and all. He's make sure எல்லாருமே நல்லா சாப்பிடணும் அந்த மாதிரி மைண்ட்ல இருப்பா எப்பயும்.
ஓ! ஓகே.
அண்ட் இப்போ கன்னியாகுமரி வந்து, ஏ அது ட்ரை பண்ணுங்க, அது நல்லா இருக்கு, நான் தரேன் உங்களுக்கு.
என்ன என்ன டிஷ் சாப்பிட்டீங்க அப்ப?
He made, yeah, he cooked.
He cooked biryani?
இல்ல இல்ல இல்ல, அவங்கள ஒரு நாள் I think he made fish fry.
ம். Okay. Fish fry பண்ணாருங்களா?
ஆ, ஆனா அது நாங்க I left that evening, he was making in the night.
Okay.
அப்ப அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே சொன்னாங்க, இது அது ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு இடி the hotel, entire hotel was smelling of fish fry, I had to close it immediately அப்படி சொன்னாங்க.
Super.
So is a very good cook also.
Nice ma'am. Okay, super. And third Mysskin sir.
He's a very warm person சொல்றேன். அவங்கள நாங்க ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே நாங்க எனக்கு சார் தெரியும் மாதிரி ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. So he'll make you feel very home at home.
ம், ம்.
So
Negative சொல்லுங்க மேம். ரொம்ப
he's very quick. You have to keep up with his you have to keep up with his pace.
டக்கு டக்குன்னு, okay, குயிக்கா.
He seems like one 20-year-old person. அவங்களோட பேஸ் தான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட். அண்ட் அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இல்ல, அவங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட், நமக்கு அது ஐயோ நாங்க அந்த பேஸ் மேட்ச் பண்ணணும்ல, ஆமா அது அந்த மாதிரி வரும்.
ஒரு 20 வயசு பையன் மாதிரியே இருப்பாரு. அ. நம்மளும் ஓடணுமே! அந்த மாதிரி.
ஸோ அதுதான்.
ஓகே. சமுத்திரக்கனி சார்.
சமுத்திரக்கனி சாருக்கு எனக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஏன்னா சார் எனக்கு ஒரு வாட்டி ஃபேன் கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
ஃபேனா?
ஃபேன்.
அவர் உங்களுக்கு ஃபேன்னு சொல்ல வந்தீங்கன்னு நெனச்சேன். இல்ல, ஃபேன் கிஃப்ட்.
ஏ இல்ல இல்ல, ஃபேன். ஏன்னா எனக்கு அந்த டைம்ல என்கிட்ட அந்த ஃபேன் இல்ல.
ஓ!
ஸோ ரொம்ப ஆமா, ஸோ அவங்கள அது கொடுத்துருக்காங்க.
கன்னியாகுமரி வெயில்ல கண்டிப்பா ஃபேன் தேவைப்படும்ல. அந்த ஃபேன் குடுத்ததுல நீங்க ஒரு ஃபேன் ஆயிட்டீங்க.
அதுக்கு முன்னாடியே ஃபேனுங்க.
கேரக்டர்னால.
அவங்களோட டைரக்ஷன், அவங்களோட ஆக்டிங் எல்லாமே ஒரு சட்டில் அவ்வளோ அழகா பண்றாங்க.
ஓகே.
அண்ட் நிறைய அதுதான் சொல்றேன்.
அந்த மாதிரி தான்.
ஆமா.
நெகட்டிவ் சொல்லணும்னா சாருக்கு நெகட்டிவ் இல்லாத அவர் நிறைய படிப்பாங்க புக்ஸ் எல்லாமே.
ஓகே. நீங்களும் படிக்கணும் அதுக்கேத்த மாரி.
நானும் நிறைய படிக்கணும்.
Super.
So yeah.
Fine ma'am. And yes done. And உங்களுடைய படத்துல வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க மற்றும் arun vijay சார் தவிர்த்து அபார்ட் ஃப்ரம் you both யார் பயங்கர ஃபேவரைட் பா இந்த கேரக்டர் எனக்கு படத்துல அப்படின்னு?
Ridha Devi character and Devi ஏன் Ridha on set Devi, off set Ridha, ரெண்டுமே எனக்கு ரொம்ப க்ளோஸ்.
ம். ஸோ பாலா சார் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சொல்றது? When it comes to work, work பண்ணும்பொழுது வந்து பயங்கர ஸ்ட்ரிக்ட். நிறைய இந்த என்ன சொல்றது? பீப்பிள்லாம் வந்து கண்டிப்பா கோவப்பட்டா தான் அது வொர்க் அவுட் ஆகும் இல்லைங்களா? அந்த மாரி எதனா ஒரு சீன் கோவப்பட்டுருக்காருங்களா?
இல்லையே,
இல்லையா? நீங்க வொர்க் பண்ணிருவீங்க டக்குன்னு.
இல்லை, நான் அப்படியெல்லாம் கோவம் நான் எப்பயும் பார்க்கவே இல்லை.
சில்லா தான் போயிருக்கு எல்லாமே.
சில்லுதான் போயிருக்காங்க.
ஆ.
நீங்க உங்க வேலை கரெக்டா பண்ணிட்டா சார் கூட அப்படியே நீட்டா சாஃப்ட் வேலை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் சீனுக்கு போவாங்க. அவங்க எல்லாருக்கும் அவங்களோட ஸ்பேஸ் கொடுப்பாங்க. நீங்க வேலை பண்ணாத மட்டும்தான் ப்ராப்ளம்ஸ் வரும்.
பண்ணலனா கண்டிப்பா கேட்பாரு. ஆஹ.
ஆமா கேட்பாங்க, அவங்கள தானே எல்லாம் மேனேஜ் பண்ணும்.
ஏதாச்சும் ஒரு ஷாட் சூப்பர்மா ரோஷினி ஃபேன்டாஸ்டிக்கா பண்ணமா அந்த ஷாட் ஏதாச்சும் ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சிருக்கு. Any one shot.
அந்த ஷார்ட் சினிமால இல்ல, அது கட் பண்ணிட்டாங்க.
ஆஹா! எங்களுக்காக லைக் கிளிம்ப்ஸ் மாரி சார் கிட்ட சொல்லி ரிலீஸ் பண்ணுங்க YouTubeல. You will see actually.
இல்ல, அது சாரோட இன்ட்ரெஸ்ட்.
Permission கேட்பாங்க.
ஆனா அந்த சீன் முடிச்சிட்டதுக்கு அப்புறம் வந்து எனக்கு ஸ்டமக்ல இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டே போனி அப்படி சொன்னாங்க.
பண்றேன். ஓகே. இந்த மாதிரி.
அப்படி பண்ணாங்க.
Okay. So before Vanangaan, after Vanangaan. Because நான் ஏற்கனவே சொன்ன மாரி you worked in several industry. நிறைய இண்டஸ்ட்ரியில நீங்க வொர்க் பண்றீங்க. ஸோ எப்படி இருக்க போகுது உங்களுக்கு பிஃபோர் vanangaan, ஆஃப்டர் vanangaan?
இந்த ஃபீலிங் நான் எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாது. vanangaan சைன் பண்றதுக்கு அப்புறமே ஒரு சேஞ்ச் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இது ஒரு லக்கி படம் தான் சொல்றோம். எனக்கு கத்துக்கிறதுக்கு நிறைய விஷயம் கிடைச்சிச்சு, நிறைய நல்ல கேரக்டர் கிடைச்சிச்சு, நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வரும் இந்த படம், சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்குது.
கிடைச்சது. ஓகே. அண்ட் படமும் சக்சஸ்ஃபுல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. Nice.
And Bala sir எல்லாம் தாண்டி ஒரு பாலா சார் ஒரு பிராண்ட் நேம் இல்லை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
Super.
ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணால் இதுக்கு அடுத்த என்ன வரும் அது எனக்கு தெரியாது.
Okay.
ஆனால் இது இந்த ப்ராசஸ்ல இது எனக்கு ரொம்ப சந்தோஷம் கொடுத்த moment. So as an actor எனக்கு ஒரு ஆமா ஒரு இது இன்னொரு 10 இயர்ஸ் 20 இயர்ஸ்க்கு அப்புறம் எந்த படம் பத்தி யோசிப்பேன்னு கண்டிப்பா vanangaan அந்த வரும்.
Happy. vanangaan இருக்கும். அப்கமிங் தமிழ் ஃபிலிம்ஸ் டெஃபினட்டா நீங்க பண்ண போறீங்க. நிறைய படம் பண்ண போறீங்க. எல்லாருமே உங்கள செலிப்ரேட் பண்ண போறாங்க.
<laughs>
Fingers crossed. யார் இந்த ஆக்டர் கூட நான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஏதாச்சும்?
நீங்க எனக்கு சான்ஸ் கொடுத்தா எல்லா ஆக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்றேன். அதுதானே என்னோட வேலை, அதுதான் என்னோட லைஃப்.
எஸ். பட் உங்களுக்குன்ட்டு ஒரு விஷ் இருக்கும். ஏன்னா நீங்க இன்ஸ்பயர் ஆயிருப்பீங்கல்ல ஏதாச்சும் ஒரு ஆக்டரோட. இவங்களோட வொர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை.
எனக்கு விஷ் என்னன்னா நல்ல கேரக்டர்ஸ் பண்ணும் அண்ட் நல்ல டைரக்டர்ஸ், புது டைரக்டர்ஸ் அண்ட் பெரிய டைரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணும். To be in sync with நம்ம சொசைட்டிக்கு சிங்காக இருக்கணும்னு ஆசை இருக்கு.
That's it.
So ஆமா ஆமா, நீங்க சொல்லுங்க, ஒரு ஆக்டர் நேம் சொல்லுங்க, அவங்க எல்லா ஆக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்றது தான் எனக்கு இப்போ actors, female actors, male actors, comedians எல்லார்கிட்டயும் ஒர்க் பண்ணணும்.
எல்லார் கூடயும் வொர்க் பண்ணணும்.
ஏன்னா அது அப்போதான் நம்மளோட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபிளேவர்ஸ் வெளியே வரும். அப்போதான் மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ
ஓகே. நான் ஆக்சுவலி நீங்க நெறைய ஆக்டர்ஸ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த பர்ட்டிகுலர் ஆக்டரோட மேபி கிடைச்சா I will be very happy அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாரி நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் நானு. ஸோ நீங்க வந்து ஜெனரலா ஓகே ஃபைன், நான் எல்லாமே பண்ணுவேன். எந்த ஆக்டர் கேரக்டர் குடுத்தாலும் நான் ready to do.
Not just character, I'm saying எல்லா ஆக்டர்ஸ்.
ம்.
நான் எதுக்கு எல்லாம் சொல்றேன்னு, இப்போ நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. நீங்க பார்க்கும்போதே இப்போ ஒரு ஆக்டர் பேர் நீங்க சொல்லுங்க, உங்களுக்கே தெரியும் அவங்களோட வந்த ரூட் இருக்கட்டும், அவங்களோட ஹார்ட் ஒர்க் எல்லாம் சேர்ந்து.
ம், ம், ம்.
நீங்க ஒரு ஆக்டர் மட்டும் சொல்றதுக்கு எனக்கு முடியாது.
முடியாது.
ஏன்னா I have to name, there'll be lot of names I have to take. I can't take one name. அதான் சொல்றேன்.
Take one name. Super ma'am. Okay. Sign language எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணி காமிச்சிட்டீங்க எங்களுக்காக. லைக் இந்த படத்துல அந்த வந்த ஒரு சாங் எங்களுக்காக ஃபியூ லைன்ஸ் பாட முடியுமா?
நீங்க பாடுங்க, நான் உங்க ஜாயின் பண்றேன்.
முகிலின் மேலே பகலில் தோன்றும் நிலவு நீதானே.
மேலே படகில் தோன்றும் நிலவு நீதானே,
அண்ட் ஒன்ஸ் அகைன். முகிலின் மேலே பகலில் தோன்றும் நிலவு நீதானே.
முகிலின் மேலே படகு தோன்றும் நிலையும் நீதானே.
ஓகே. பாலா சாரோடைய அதாவது பார்த்தீங்கன்னா, நெறைய விஷயங்கள் வந்து நீங்க சொன்னீங்க கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. கத்துக்கும்போது ஆஃப்டர் the படம் இல்லன்னா படத்திலேயே வந்து எதனா டிப்ஸ் குடுத்திருக்காரா? இந்த மாரி பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய டிப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்.
அது ஆனா அதுல ஒரு ஏதாச்சும் ஒரு எமோஷ்னல் சீன் ஏதாச்சும் இருக்கும்போது கொஞ்சம் ஐஸ் ரெட் ஆகணும் அப்படி இருக்கும்போது he'll ask you to bend over and then just ஒரு 2 minutes breathe in breathe out பண்ணுங்க.
ம்.
அப்போ வெளியே வரும்போது your eyes will be little watery. அது ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஓகே. சொன்ன உடனே you worked, நீங்க வொர்க் பண்ணிட்டு உடனே
ஆமா, அஃப்கோர்ஸ் பாலா சார் சொல்லும்போது wouldn't.
ஷூர். After that okay புடிச்சிட்ட நைஸ் அப்படின்னாருங்களா? வொர்க் கேஷுவல்
அப்படியெல்லாம் இல்லை, அவங்கள நார்மலா கேஷுவலா சொல்லிட்டு இது இப்படி பண்ணு அது வரும் அப்படி சொல்றாங்க. ஆ சார் பண்றோம் அப்படிதான்.
அந்த மாதிரி.
ஆமா.